Hello friends, welcome to healthy சமையல் vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா குடமிளகாய் கறி, குடமிளகாய் மசாலா எப்படி வேணாலும் சொல்லாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். குடமிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சு ஆயில் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அடி பிடிக்காமல் வதக்கிக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி பொடிசாக கட் பண்ணி அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மொத்தம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வே வேக விட்டுடலாங்க. குடமிளகாய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் கெசகசா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். குடமிளகாய் ஓரளவுக்கு வெந்திருக்குங்க. மறுபடியும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நானே அரைச்சங்க காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதனால தான் நல்ல ஒரு கலர் கொடுக்க பாருங்கள். தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் கால் டீஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன், கல் உப்பு. ஏற்கனவே கொஞ்சம் வெங்காயம் வதக்கும்போது சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு திக்னஸ் வந்துடும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இது ஒரு அஞ்சு பேருக்கு போதுமானதுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா மசாலாலாம் நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இது அப்படியே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கு. தேங்காய் வேண்டான்றவங்க இப்படியே கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதுல கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இது கூடவே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு முறை ஒரு டூ மினிட்ஸ் திருப்பியும் கொதிக்க விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
அவ்வளோதாங்க, சூப்பரான குடமிளகாய் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துருங்க. எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், சர்வ் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.